அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிட்டிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிட்டிக்ஸ், ட்ரம்ப் அவர்கள் வந்து ஒரு சிக்ஸ்டி மினிட் அந்த நியூஸ் சேனலுக்கு வந்து பேட்டி கொடுக்குறேன்னு சொன்னார். சரி, நேற்றே மனுஷன் வந்து தயாராக இருந்துக்கோங்க, எல்லாம் ரேப்பிட் கொஷின் தான், ஃபயரை விடுறேன்னாரு. ஃபயரை விட்டாரோ இல்லையோ, ஒரு பெரிய குண்டு அணுகுண்டு செய்தியை வந்து சொல்லியிருக்கிறார். என்ன அணுகுண்டு செய்தி சொல்லியிருக்கிறார், அது இல்லாமல் சுற்றி இருக்கக்கூடிய நிகழ்வுகள் என்ன, நிறைய விஷயங்கள் நம்ம இன்றைக்கி பேச வேண்டியது இருக்கிறது. நமது பயணம் வந்து இன்றைக்கி கிட்டத்தட்ட நம்ம பெல்ஜியமில் தொடங்கணும் அப்படின்னா அப்படியே வந்து இந்தியா கிட்ட நம்ம முடிக்க போகிறோம். ஸோ தயாராக இருங்கள். பல அதிர்ச்சிகரமான தகவல்களும் பல ஏலியன்களையும் நம்ம எட்டி பார்க்க போகிறோம் இன்றைய செய்தி குறிப்பில். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ கொடுக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு ரொம்ப சீரியஸாக இருக்கிறாங்க, அதனால் நம்ம பேசிடலாம். ஐரோப்பா நாடான பெல்ஜியம், பெல்ஜியமில் வந்து திடீர்னு ஒரு நேட்டோனுடைய ஏர்பேஸ் இருக்குது. அங்கே மிகப்பெரிய ஒரு விமான தளம் ஒன்று ஒதுக்கியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் அங்கே வந்து எஃப் சிக்ஸ்டீனும் எஃப் தேர்ட்டி ஃபைவும் நிலைநிறுத்த வந்திருக்காங்க. இல்லை சம்டைம்ஸ் வந்து அணு ஆயுதங்களை சுமந்து சென்று தாக்கம் நடத்துவதற்கான பயிற்சிகளும் நடத்துறதுக்காக ஒரு பெரிய இடத்த வந்து ஒதுக்கியிருக்காங்க பெல்ஜியத்தில். திடீர்னு ரொம்ப நோட் பண்ணணும் நம்மளுக்கு, திடீர்னு ஒரு மூணு மர்ம ட்ரோன் வந்து அந்த ஏரியாவில் வந்திருக்கு. உடனே இவங்களும் என்ன பண்ணிட்டாங்க, ஹெலிகாப்டர் வச்சு துரத்தி இருக்கிறாங்க அந்த மர்ம ட்ரோனை வந்து கண்டுபிடிக்கிறதுக்காக. அது என்னாச்சுன்னா திடீர்னு மறைஞ்சு போயிடுச்சு. எங்கே போச்சு என்ன ஆச்சுன்னே தெரியல. ச இது மாதிரி திடீர் திடீர்னு வந்திருக்கு. இந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் மட்டும் ஒரு மூணு தடவை இது மாதிரி திடீர்னு ஒரு மூணு நாள் வரும். இவங்க திடீர்னு ஹெலிகாப்டர் எடுத்துகிட்டு போவாங்க, அது திடீர்னு மறைஞ்சு போயிடும். என்ன காரணம் இப்படி திடீர் திடீர்னு வருது, திடீர் திடீர்னு போகுது அப்படின்னு போது கடைசியில் என்ன ஒரு கன்க்ளூஷன் வந்திருக்காங்கன்னா, நே அதை ஏன்னா யூஎஃப்ஓ அந்த ஏலியன்கள் ஏதாவது தான் வந்திருப்பாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்துட்டாங்க இப்போ பெல்ஜியம் பொறுத்த வரைக்கும். ஆக நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம்னா, இப்போ ரஷ்யாவையும் தாண்டி ஏலியன்களும் வந்து ரஷ்யா கூட சேர்ந்துக்கிட்டாங்க. இந்த மாதிரி மர்ம ட்ரோன்கள் வந்து அடிக்கடி இந்த மாதிரி ஐரோப்பா நாடுகளுக்குள்ளார நேட்டோனுடைய ஏர்பேஸ்களில் வந்து பெரிய தொந்தரவுகளை கொடுத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு நினைக்கிறேன் நான். இதெல்லாம் ஒரு வியாதிங்க. என்ன வியாதிங்க? இதெல்லாம் ஒரு மன பிராந்தி இல்லையா? ஒரு கட்டிங் அடித்தாங்கன்னா சரியாக போயிட்டு நினைக்கிறேன். இந்த ப மனப்பிராந்தி வியாதிக்கு ஒன்றுமே பண்ண முடியாது. இந்த மாதிரி பயம்லாம் இருந்தால் அரண்டவங்கனுக்கு இருண்டதெல்லாம் பேய் தான். ஆனால் இவங்களுக்கு பறக்கிற பறவைகள்லாம் ட்ரோன் தான். எந்த பறவை சிட்டுக்குருவி பறந்தால் கூட அடே எங்கள் அப்பா சின்ன ட்ரோனை அனுப்பிட்டாங்க சண்முகம், அதை சுட்டுத்தலை சண்முகம்னு சொல்கிற அளவுக்கு தயாராகிட்டாங்க இப்போ ஐரோப்பா நாடுகள் அப்படின்னு சொல்ல முடியும். இப்போ நம்ம நைஜீரியா விவகாரத்துக்கு போயிடலாம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. இன்றைக்கி பீட்டர் ஹெக்ஸெத் அவர்கள் வந்து நைஜீரியா இங்கே பார், நீங்கள் வந்து கிறிஸ்டியன் மக்களை வந்து பாதுகாக்கலை அப்படின்னா நாங்கள் வந்து அவ்வளோதான், தீவிரவாதிகளை அழிக்க ஆரம்பிச்சிருவோம் அப்படின்னு சொன்ன உடனே அவ்வளோதான், இப்போ நைஜீரியா வந்து இதுக்கப்புறம் பாதுகாக்க ஆரம்பிச்சிருவாங்க. தலைவரே நீங்கள் சொல்லிட்டீங்க, நீ சொன்னதுக்கப்புறம் நான் பாதுகாக்க தயாராக இருக்கேன் அப்படின்ற மாதிரிலாம் இன்றைக்கி நைஜீரியாவுடைய அறிவிப்பு. கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் மட்டும் பெரிய அளவுக்கு நாங்கள் ரெஸ்கியூ பண்ணியிருக்கோம். குறிப்பாக அந்த கிறிஸ்டியன் குழந்தைங்கள்லாம் வந்து கடத்திட்டு போனவங்கள இன்றைக்கி கூட பாருங்கள், ரெண்டு பேர்த்த கடத்தி கொண்டு போனாங்க, நாங்கள்லாம் வந்து மீட்டு கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு ஒரு பெரிய ஒரு அறிக்கையெல்லாம் வந்து அமெரிக்கா கிட்ட கொடுக்குற மாதிரி வந்து ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் அங்கே இருக்கிற பதிவுகள்லாம் என்ன மாதிரி வருது அப்படின்னா, நிறைய கிறிஸ்டியன்ஸ் மக்கள், பாதிரியார்கள்லாம் வந்து என்ன போட்டிருக்காங்கன்னா, இங்கே வந்து பெரிய அளவுக்கு என்ன படுகொலை நிகழ்த்துகிறது, எங்களை வந்து காப்பாற்றுன்னு சொல்லிட்டு மைக்கே முழுங்குற அளவுக்கு வெறிப்பிடித்த வேங்கையாக அமெரிக்கா சீக்கிரம் வாங்க, ஐரோப்பா நாடுகளே வாங்க, எங்களை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே எங்கள் டினிபு டினிபுன்றதான் அவர் இந்த நைஜீரியானுடைய பிரசிடெண்ட்டு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஐயோ தலைவரே, நீங்கள் என்னை தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க, நீங்கள் உங்களுக்கு என்ன வேணும் தலைவரே, நான் உங்களை நேர்லேயே பார்க்க வரேன், தான் கிளம்பி வரேன் ஆ அப்படின்னு சொன்னது. அப்புறம் ட்ரம்ப் என்ன சொல்லிட்டாருன்னா, இல்லை இல்லை நான் நேரில் பார்க்கலாம், எனக்கு விருப்பம் இல்லை, அந்த அவர் இங்கே வரவே வேணாம்னு சொல்லிட்டாங்க. ஆக்சுவலாக ஒரு அவசர அவசரமாக விமானம்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. ஆனால் திடீர்னு பிளான் கேன்சல் பண்ணிட்டாங்க, அவர் போகலை. அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்கன்னா, இப்போ நவம்பர் இருபத்தொன்று இருபத்தி ரெண்டில் ஜி டுவெண்ட்டி சம்மிட் நடக்குது. அந்த ஜி டுவெண்ட்டி சம்மிட்டில் நைஜீரியா நான் போய் மீட் பண்ணிக்கிறேன்றாங்க. ஆனால் அவ்வளோ நேரம்லாம் தாங்காதுன்னு நினைக்கிறேன் நான். இவங்க விடுற வசனத்தெல்லாம் பார்த்தா பயங்கரமாக இருக்குது. நைஜீரியா பக்கத்தில் இருக்கக்கூடிய ஜான் என்ன பண்ணிட்டாங்க, இதுக்கப்புறம் எல்லை பகுதி எல்லாமே இழுத்து மூடிட்டாங்க. போதும் போதும், ஏன்னா மக்கள் இப்போ அமெரிக்கா தாக்கல் நடத்துகிற மாதிரி இருந்தால் எங்கள் ஏரியா பக்கம் வந்து பயங்கரமாக உள்ளே வந்துடுவாங்க அப்படின்றாங்க. நார்மலாக ஆப்பிரிக்கா நாட்டில் பார்த்தோன்னா சாடு க்ளோஸ் பண்ண உடனே பக்கத்தில் மாலின்னு ஒன்று இருக்குங்க. மாலி வந்து மாலி, பர்கினோ ஃபேஷோ, அப்புறம் வந்து பக்கத்தில் நைஜர், இதெல்லாம் வந்து இராணுவ புரட்சியால் அங்கே இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் வீழ்த்தப்பட்டு, அது பர்கினோ ஃபேஷோலாம் வந்து ரொம்ப ஃபெமிலியராக பேசப்பட்ட ஒரு நாடு. இங்கே ஏரியாவில் குறிப்பாக மாலி மாலி என்ன ஆச்சுன்னா இராணுவ ஆட்சியின் கீழே இருந்தது. அல்கொய்தா பயங்கரவாத அமைப்பு வந்து ஆல்மோஸ்ட் தனது கட்டுக்குள்ளே வந்து கொண்டு வரதான் வந்து கேள்விப்பட்டேன் நான். ஆல்மோஸ்ட் சுற்றி வளைச்சிட்டாங்க, அந்த நாட்டையே வந்து தீவிரவாதிகள் முழுமையாக வந்து கைப்பற்ற போகிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய குடிமக்கள் ஏற்கனவே அமெரிக்கா, பிரிட்டன், ஜப்பான், கனடா, தென்கொரியா எல்லாருமே வந்து வெளியே சொல்லிட்டாங்க. ஒரு ரெண்டு நாள் முன்னாடி கூட சொல்லியிருந்தோம்ல, மாலி வந்து ஆல்மோஸ்ட் வரக்கூடிய அந்த மாலிக்கு வ உள்ளே வரக்கூடிய டேங்க்குகள்லாம் இல்லை, பெட்ரோல் டேங்க்கு மீதி எல்லாத்தையும் இந்த அல்கொய்தா குரூப்ஸ் வந்து என்ன பண்ணிட்டாங்க, சுற்றி வளைச்சிட்டாங்க. வளைச்சிட்டு இப்போ எதுவுமே உள்ளே வர முடியல. உணவுப் பொருட்களோ இல்லை அத்தியாவசிய தேவைகளோ மற்ற எதுவுமே இல்லாதனால அங்கேருந்து எவ்வளோ சீக்கிரம் வெளியேற முடியுமோ மாலியிலிருந்து மேக்ஸிமம் வெளியேறிடுங்கம்மா சொல்லிட்டாங்க. அப்போ இந்த இடத்துல மறுபடியும் அல்கொய்தானுடைய கண்ட்ரோல் வந்தது அப்படின்னா அதுவுமே ஒரு இஸ்லாமிய பயங்கரவாத குரூப் தான். இப்போ இவங்க நைஜீரியாவுக்குள்ளே போயிட்டு அங்கே பெருசாக தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரேன், இல்லை வந்து பெருசாக நாங்கள் அடிக்க போகிறோம் அப்படின்னாலும் அதை சுற்றி இருக்கக்கூடிய ஆப்பிரிக்கா நாடுகள் முழுவதும் அமெரிக்கா தாக்கல் நடத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை. அப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம் பேசிக்காக அப்படின்னா, இந்த தாக்குதலை உடனடியாக தொடங்கிடுவாங்களா, உடனடியாக நைஜீரியா மீது பெருசாக பண்ணிடுவாங்களான்னா இவங்க வழக்கமாக இது மாதிரி வடையெல்லாம் சுடுவாங்க. ஏய் I will do it, முடிச்சிடுவோம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பயங்கரமாக சொல்லுவாங்க. ஏன்னா செங்கடல் பகுதியில் வந்து ஹவுதிகள் இப்படி தான் சொன்னாங்க, don't don't do இட்டுன்னாங்க. கடைசியில் இவங்க பின்னங்கால் படையடிக்க ஓடிட்டாங்க, ஆள் இருந்த இடமே தெரியல. நைஜீரியா வந்து சின்ன நாடு இல்லை, இவங்க நினைக்கிற மாதிரி திடீர்னு ஏதோ படைகளை அனுப்பி உள்ளே அனுப்பின உடனே அப்படி கைப்பற்ற அளவுக்குலாம் முடியாது. அது பெரிய குரூப். அது அதெல்லாம் வந்து க குறைஞ்சது இவங்க பிளான் பண்ணணும் அப்படின்னா ப ஒரு ஏழு எட்டு வருஷம் பிளான் பண்ணணும். ஒட்டு மொத்தமாக அங்கே இருக்கக்கூடிய கிறிஸ்டியன் மக்களை காப்பாற்றணும்னா என்ன பேசிக்காக பண்ணுவாங்கன்னா, ஃபஸ்ட்டு பொருளாதார தடைகளை போடுவாங்க. அந்த பொருளாதார தடையினால கொஞ்சம் பாதிப்பு வருதான்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அடுத்த கட்ட முயற்சிகள் சொல்லுவாங்க, செய்வாங்க. பட் பீட்டர் ஹெக்ஸெத் சொல்கிற மாதிரி உடனே நாங்கள் அப்படியே கைப்பற்றிடுவோன்ற மாதிரிலாம் நினைக்கிறாங்க அவங்க. அப்போல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. இங்கேருந்து போயிட்டு அந்த மண்ணுக்குள்ளே போய் பெருசாக அவங்க பண்ணிடுவாங்களா? நேட்டோ நாடுகள் ஒன்றா சேர்ந்து ஆப்கானிஸ்தானில் பத்துலேருந்து இருபது வருஷத்துக்கு பக்கம் எடுத்துக்கிட்டாங்க. அப்புறம் கடைசியில் பார்த்தா இவங்க திரும்பி வந்தது தான் மிச்சம், ஒன்றும் பண்ண முடியல. அதனால் நைஜீரியாவில் மட்டும் போய் என்ன பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறீங்க? எதுவுமே பண்ண முடியாது இவங்களால். இந்த டைலாக்லாம் பயங்கரமாக இருக்கும். ஆனால் அந்த அந்த தாக்குதல்கள், அந்த தீவிரவாத குழுக்கள் மீது மேபி ட்ரோன் தாக்குதல்கள் அது இதுன்னு பண்ணுவாங்க, கொஞ்சம் அவங்கள அட்டென்ஷன் திருப்புவாங்க. ஆனால் எனக்கு என்ன தோணுச்சு தெரியுங்களா, பர்சனலாகவே இந்த நைஜீரியா மீது நடத்தக்கூடிய தாக்குதல் கூட, நைஜீரியாவே எண்ணெய் வளம் மிக்க நாடுங்க, சாதாரண நாடெலாம் கிடையாது. இப்போ நேற்று கூட இந்த பிஸ்னஸ் இன்சைடரில் வந்து போட்டிருந்தாங்க, டங்கோட்டா டங்கோட்டா ரிஃபைனரி வந்து ஒரு நாளைக்கு எழுபது மில்லியன் லிட்டர் டெய்லி ஃபியூல் வந்து அவுட்புட் வருதாம். நைஜீரியானுடைய டொமஸ்டிக் டிமாண்டை வந்து ஃபுல்ஃபில் பண்ணுறாங்களாம். அந்த அளவுக்கு அங்கே எண்ணெய் வளம் வந்து மிகப்பெரிய அளவுக்கு ஃபர் டேவுக்கு வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. இவங்க ஏற்கனவே போகிற இடத்துலலாம் வந்து பிஸ்னஸ் டீல் ஏற்படுத்தி அங்கே வேக்கண்ட் வைத்திருக்காங்க. இந்தியாவில் தொடங்கி சீனாவில் தொடங்கி எல்லா நாடுகிட்டையும் இவங்க கேட்குற ஒரே ஒரு கேள்வினா கேஸ் அண்ட் ஆயில் தான். ஸோ கஸ்டமர் இருக்கிறாங்க, அங்கே விலை வேணா விளைபொருட்கள் இல்லைன்ற மாதிரி இவங்க படுத்த நாடை தேடிட்டு இருக்காங்க. அமெரிக்கா வந்து ரொம்ப நம்ம கேர்ஃபுல்லாக நோட் பண்ணோம். அமெரிக்கா வந்து இப்போ நாட்டை தேடிட்டு இருக்காங்க. இப்போ திடீர்னு இந்த இனப்பாசம், மொழி பாசம், இல்லை வந்து கம்யூனிட்டி பாசம்லாம் எங்கேருந்து வந்தது அப்படின்றது கேள்வி என் மனசுக்குள்ளே வந்திருக்கு. இத்தனை நாள் இல்லாதது ஆக்சுவலாக அமெரிக்காவுடைய கொள்கை அது இருக்குது, இல்லைன்னா சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க இருக்கக்கூடிய தொழிலதிபர்கள் எலான் மாஸ்கில் தொடங்கி எல்லாமே இது ஒரு கொள்கையாக வச்சுருக்காங்க. கிறிஸ்டியனை வந்து அதுக்கு பாதுகாக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை, இஸ்லாம் வந்து பெருசாக வந்து அழிச்சிட்ருக்கு அப்படின்ற ஒரு கொள்கையில் ரொம்ப தே இதை அடிக்கடி சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. ட்ரம்ப் கூட அந்த ஒரு சில வார்த்தைகளை வந்து பயன்படுத்துகிறார். ஆனால் இதையெல்லாம் தாண்டி எனக்கு நைஜீரியா மீது இவங்க வைக்கிற கான்செப்ட்லாம் கொஞ்சம் எனக்கு ஏதோ மற்ற பத்திரிகைகள் இல்லை மற்ற நபர்கள்லாம் ஏற்றுக்கிறாங்க. ஆனால் என் உள் மனசுக்குள்ளே ஏதோ ஏற்றுக்க மறுக்குது. இல்லைப்பா, இவங்க சாதாரண ஆள் கிடையாது, கொசுவே பிடிச்சி கரைச்சி கொழுப்பி வைக்கிற ஆளுங்க இவங்க. இவங்க வந்து நைஜீரியா மீது நிஜமாவே இது மாதிரி பண்ணிடுவாங்களா அப்படின்னாங்கன்னா, ஒருவேளை நைஜீரியாவை காரணம் வைத்து சுற்றி இருக்கக்கூடிய குறிப்பாக அந்த மாலி போன்ற நாடுகள்லாம் வந்து இராணுவ புரட்சி ஏற்பட்டு இவங்களால் நெருங்க முடியாமல் இருக்குல்ல, அதனால் அதை ஏதாவது கட்டுக்குள்ளே வராங்களான்னு அதுவுமே நம்மளால் கெஸ் பண்ண முடியாது. இப்போதைய நிலைமைக்கு அமெரிக்கானுடைய செயல்பாடுகளை பார்த்து கெஸ் பண்ணி நம்ம ஒன்று சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் இன்றைக்கி இரவு ஒரு தகவல் சொல்கிறேன்னா நம்மளையே முட்டாளாக்குற மாதிரி காலையில் ஒரு செய்தி புதுசாக இவங்க சொல்லுவாங்க, நைஜீரியா மாதிரி ஒரு சிறந்த நாடு இந்த உலகத்தில் இல்லை அப்படின்னுவாங்க. எப்போ சொல்லுவாங்கன்னா, சப்போஸ் அங்கே இருக்கக்கூடிய எண்ணெய் வளங்கள்லாம் ஒன்று சேர்ந்து இல்லை இல்லை ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் அமெரிக்கா கிட்ட சைன் பண்ணி அமெரிக்காவுக்கு எண்ணெய் வளம்லாம் கொடுக்குறோம் அப்படின்னாங்கன்னா உடனே இவங்க வசனம் என்ன சொல்லுவாங்கன்னா, நைஜீரியாவில் பெருசாக இனப்படுகொலை நடக்கலை, அருமையாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதுக்கப்புறம் நாங்கள் பார்த்துக்குறோம், ஒரு சில பொருளாதார தடைகள் மூலியமாகவே நாங்கள் கட்டுக்குள்ளே கொண்டு வந்துடும்னு அப்படியே அந்த பல்ட்டி கர கர கரன்னு சுற்றி இப்படி நிற்பாங்க, தலைகள் நிற்பாங்க. உடனே உங்களுக்கு சந்தேகம் வரும், எப்படிப்பா நீ இப்படி சொல்கிறியே அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இதே அமெரிக்கா வந்து சீனா கற்பூரம் ஏற்றி சத்தியம் பண்ணி பல தடவை சொல்லிட்டாங்க, இல்லைங்க எங்களுக்கு வந்து தைவான் மீது தாக்கல் நடத்துறதுக்கு துளி கூட எண்ணம் கிடையாது, அது ஏற்கனவே ஒருங்கிணைக்கப்பட்ட நாடு தான், நீங்கள் சொல்கிற மாதிரி அதுவும் நாங்கள் அடுத்த மாதமே தாக்கல் நடத்தினோம், இன்னும் ரெண்டு மாதத்தில் தாக்கல் நடத்தினோம் அப்படிலாம் நீங்கள் சொல்கிறீங்க, அப்படிலாம் இல்லைங்கன்ட்டு பல தடவை சீனா அமைதியாக சொல்லி பார்த்தாங்க. ஒரு கட்டத்தில் அவங்க சீரை இவங்க என்ன பண்ணிட்டாங்க, டிராகன் மாதிரி நெருப்பு கக்கிரவன்லாம் மிரட்டினாங்க. சரி, அதுக்கிடையில் தைவான் வேறு குஷியாக இருந்தாங்க. இப்போ திடீர்னு இன்றைக்கி ட்ரம்ப்போட சிக்ஸ்டி மினிட் பேட்டியில் வந்து என்ன சொல்கிறாருன்னா, இல்லை இல்லை நான் போனோடனே சிஜிபிங்க என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னார், நான் இருக்கிற வரைக்கும், நான் அதிபராக இருக்கிற வரைக்கும் நீ வந்து தைவானை தொடாதப்பா அப்படின்னா, நாங்கள் ஏங்க தொட போகிறோம், நாங்களாம் நாங்களாம் பாய்ஸ், என்ன ஃப்ரெண்ட்ஷிப் பாய்ஸ் அப்படின்னு சொல்லிட்டாங்க, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதுக்கப்புறம் தைவான் அவர் தொட மாட்டாருன்னாங்க. அப்புறம் சரி இவர் தான் இந்த மனசு மாற்றமா அப்படின்னா பெசன்ட் அவர்கள் அவர் என்ன சொல்கிறாருன்னா, காலத்தால் எழுதி வைக்கப்பட்டது எங்களுடைய நட்பு. யார் நட்பு? அமெரிக்கா சீனாவுடைய நட்பை நான் சொல்கிறேன் நான். அந்த அளவுக்கு நாங்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கோம். எப்பா உங்கள் டைலாக்லாம் தாங்க முடியல. நேற்று முந்தா நேற்று வரைக்கும் என்னப்பா பேசிகிட்டு இருந்தீங்க? அதாவது ட்ரம்ப் அவர்களும் சிஜிபிங் அவர்களுக்கும் சந்திக்கிறது முன்னாடி வரைக்கும் என்ன பேசுனீங்க? வாழ்நாள் எதிரிகள் போல் பேசியிருந்தீங்க. வாழ்க்கையில் வந்து சீனா ஒழிச்சிட்டு தான் எங்களுக்கு மற்ற வேலைன்னு சொன்னீங்க. கோட்டசாமி உங்கள் பேச்சை கேட்டு சுற்றிக்கிற நாடெலாம் பொருளாதார தடையை போட்டு எல்லாம் அவங்கவுங்க நாடு வந்து ஒன்றும் இல்லாமல் உட்காந்துக்கிறாங்க. இன்றைக்கி வந்து ஒன்றுமே பிரச்சனை இல்லை, அருமையாக எங்கள் நட்பு வந்து யாராலையும் சோதிக்கலாம் முடியாது, நாங்கள் வந்து பெரிய லெவலில் இருக்கிறோம் நாங்கள். இதை விட ஒரு ஹைலைட் என்னென்னா, சீனா வந்து இந்த தடை செய்யப்பட்ட ரேர் எர்த் எலிமெண்ட்லாம் இருக்குல்ல, அது எல்லாமே அனுப்புங்க, நம்ம நட்பு நாடுக்கு தானே அனுப்புகிறீங்க, அமெரிக்காவுக்கு அனுப்பிடுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க. நான் இப்போ கூட நான் என்னென்னா நான் ரெண்டு ஆங்கிளில் பார்க்குறேன். நான் ஒன்று வந்து எதிரியை எதிரியாக பாவித்து வீழ்த்துறது வேறு, எதிரியை நண்பனாக்கி வீழ்த்துவது வேறு. இந்த இடத்துல அமெரிக்கா வந்து என்ன டாக்டிக்ஸை ஃபாலோ பண்ணியிருக்காங்கன்னா, நண்பனாக்கி வீழ்த்துறாங்க. அதாவது பிரிக்ஸ் கூட்டமைப்புகள் வந்து வலுப்பெற்று டாலருக்கு எதிரான ஒரு சந்தர்ப்பத்தை உருவாகிற சமயத்தில் எங்கே மெயின் டார்கெட்டை அங்கேயே போய் அடிச்சிட்டாங்க. எப்பா சீனா, நீ தான்பா காரணம், நீ கொஞ்சம் ஏமாந்தனா டாலருக்கு எதிராக நீ ஏகப்பட்ட வேலை செய்கிற, உன்னையே முடிச்சிட்டேன் அப்படின்னா நட்பாக்கிட்டுனா இதுக்கப்புறம் வேலை இல்லைல்ல. இப்போ நீங்கள் சமீப காலமாக பிரிக்ஸ் கூட்டமைப்பை பற்றி எதாவது பேச செய்தி எதாவது வந்ததா? எதுவும் வரலல்ல. ஸோ இது வந்து ட்ரம்ப் ஃபாலோ பண்ணது வந்து இரண்டாவது டாக்டிக்ஸை ஃபாலோ பண்ணியிருக்கிறார். இத்தனை நாள் பைடன் அவர்கள் இதெல்லாம் பார்த்தாரு, பெருசாக கோட்டை விட்டுட்டாங்க. இப்போ ட்ரம்ப் அவர்கள்ட்ட போய் குசு குசுன்னு சொல்கிறாங்க, தலைவரே இந்த மாதிரி நம்ம வெறி கொண்டு வேங்கியா இருந்தால் நம்மளை முடிச்சு போடுவாங்க கதையை, தலைவரே அவ்வளோதான் வெள்ளைக்கொடியை காட்டிடு, அவ்வளோ முடிச்சிரு கதையை அப்படின்னு வெள்ளைக்கொடியை காட்டிட்டு கிளம்பிட்டாராங்க. இப்போ நட்பை வந்து அவங்க பயங்கரமாக சொல்கிறாங்க. இருந்தாலுமே கூட தென்சீன கடல் பகுதியில் கொஞ்சம் ஒரு சில போர் கப்பல்கள், இதுவரை இல்லாத போர் கப்பல்லாம் வந்து அந்த இடத்துல இருக்கிறத பார்க்க முடியுது. பீட்டர் எக்ஸித் அவர்கள் என்ன சொன்னார்னா, எங்களுடைய நட்பு நாடுகள் இருந்தாலும் நாங்கள் நம்பிட்டு இருக்கோம், அந்த ஏரியாவில் அமைதி வரணும்னு சொல்கிறாங்க. அப்போ இன்னும் பலமாக எதிர்பார்க்குறாங்க அவங்க. ஏன்னா இப்போ இந்த பிலிப்பைன்ஸ் சுற்றி இருக்கிற நாடுகள்லாம் வந்து சப்போஸ் இவரை பேச்சு கேட்டு ஏதாவது வெகுண்டில் ஏதாவது பண்ணிடாதீங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்க, உங்களை வைத்து அமெரிக்கா பெருசாக காய் நகர்த்திட்டு இருக்காங்கன்ற ஒரு கூடுதல் தகவல். நான் இப்போ இது ஏதாவது சொ என்ன எங்கே சொல்ல வந்தேன் நான்? நைஜீரியா விவகாரத்தை சொல்ல வந்தேன் நான். எங்கே வந்து நிற்கிறேன் பாருங்கள். ஏன்னா வெனிசுலாவில் வந்து இந்த பியூர்டோரிக்கோன்னு சொல்லுவாங்க, பக்கத்தில் இருக்கக்கூடிய தீவு. அந்த தீவில் இதுக்கு முன்பு ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்பு வந்து அமெரிக்காவுடைய விமானத்தளங்கள்லாம் பயன்படுத்தியிருந்தாங்க. பட் அதை புனு புனரமைத்து இப்போ பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. அங்கே வெனிசுலா மீது தாக்கல் நடத்துறது, நைஜீரியா மீது இருக்கக்கூடிய இனப்பாசம், இது எல்லாம் நீங்கள் சுற்றி வளைச்சி பார்க்கும்போது என் கண்களுக்கு பிரகாசமாக தென்படுகிறது. உங்கள் கண்ணுக்கு தென்பட்டால் கருத்துக்களை அள்ளி வீசுங்கள், நம்மளை பிடித்து கொள்ளலாம். இப்போ அடுத்து ஒரு அணுகுண்டு போட்டார். நிஜமாவே இது அணுகுண்டு செய்தி தான். நிறைய நாடுகள் வந்து அணுவாதன சோதனை வந்து செஞ்சு முடிச்சிட்டாங்க, செஞ்சாங்க. பாகிஸ்தான், இல்லை ரஷ்யா, வடகொரியா, இவங்கெல்லாம் வந்து பெரிய அளவுக்கு அணு ஆயுதம் வந்து சோதனை பண்ணாங்க. அது வந்து மக்களுக்கு தெரியாது, எல்லாமே மண்ணுக்கடியில் பண்ணுறாங்க, சும்மா ஜஸ்ட்டாக வந்து ஷேக் ஆகும், அவ்வளோதான். நாம் வந்து அது ஃபைண்ட் அவுட் பண்ணி, பட் மக்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறாங்க. ஆனால் எனக்கு எல்லாமே தெரியும். அதை இன்னொரு வார்த்தையும் சொல்கிறார், ஒரு சில கட்டத்தில் நிறைய ஃபெயிலியர் ஆகும், பட் ஒரு சிலர் வந்து அதை நாங்கள் அணு ஆயுத சோதனை பண்ணிட்டோம் கூட பெருமையாக சொல்லுவாங்கன்றாங்க. இல்லை அதுக்காக மக்கள் மீது வீசியாவது டெஸ்ட் பண்ணி பார்க்கணும். இல்லை சொல்கிறதுனா சொல்லுங்கள், ரெண்டு வீசியாக டெஸ்ட் பண்ணி பார்த்துட்றாங்க, மண்ணுக்கடியில் டெஸ்டிங் பண்ணுறாங்க நாங்கள். ஆனால் ஒரு விஷயம் எனக்கு அதை சொன்ன உடனே ட்ரம்ப் அவர்கள் வந்து மற்ற எல்லா சொன்னதை விட இந்த பாகிஸ்தான் வந்து அணு ஆயுத சோதனை செஞ்சாங்க, அது எனக்கே தெரியும், நிறைய தடவை வந்து செஞ்சு பார்த்துட்டாங்க அப்படின்னு சொன்னோடனே எனக்கு பொறி தட்டுச்சு. இந்த இந்த ஒரு விஷயம் மட்டும் உங்களுக்குள்ளேயும் பொறி தட்டு தான் பார்த்துங்க. இந்த சரகோத்தா விமான நிலையம் அங்கே அந்த ஹில் பக்கத்தில் அந்த அந்த ஏரியாவை சுற்றி சுற்றி ரிக்டர் அளவுகோலில் ஒரு நாலு புள்ளி அஞ்சு அப்படியே ஷேக் ஆகிட்டே இருந்தது. ஆப்ரேஷன் சிந்தூருக்கு முன்பு நம்ம தொடர்ந்து ஒரு பெரிய சீரீஸே போட்டிருக்கோம். பாகிஸ்தான் இந்தியானுடைய வெப் சீரிஸ் போடுற மாதிரி நம்ம தொடர்ந்து போட்டிருந்தோம். அப்போ ஆனால் அடிக்கடி அந்த ஏரியாவில் நாலு புள்ளி அஞ்சு ரிக்டர் அளவுகோலில் பூகம்பம் வந்ததுங்க. நிறைய ஒரு என்னது ஒரு ஏழு எட்டு தடவை அதிகமாகவே நம்மளால் உணர முடிஞ்சது. நான் கூட அந்த சந்தேகம் எழுப்பிட்டே இருந்தேன். நார் நார்மலாகவே ஒரு ஆறு அஞ்சு ஆறு போச்சுன்னா தான் அது கீழே இருக்கக்கூடிய அந்த கற்கள் மீதெல்லாம் நகர்ந்து அது பெரிய ஒரு பூகம்பம் மாதிரி ஏற்படும். அது நார்மலாகவே தெரியும், அதாவது ச இயற்கையாக வந்ததுன்னு சொல்லிட்டு. பட் இந்த மூணு புள்ளி ஒம்பது நாலு புள்ளி அஞ்செல்லாம் வரும், ஒரு தடவை வரும். ஆனால் கண்டினியூஸாக ஒரு பர்டிகுலர் பிளேஸ்லன்னா அங்கே மலைக்கடியில் மண்ணுக்கடியில் சோதனை செய்கிறாங்கன்ற சந்தேகம் வருகிறது. ட்ரம்ப் அவர்கள் ஆயிரம் அது இதுன்னு சொன்னால் கூட இந்த வார்த்தையில் நான் வந்து பாகிஸ்தானோட அணுகுண்டு சோதனையை நான் முழுமையாக நம்புகிறேன். அப்போ நான் இன்னொரு மனசுக்குள்ளே நான் நினச்சிக்கிட்டேன், நான் ஒருவேளை ட்ரம்ப் அவர்கள் நிஜமாவே என்னை நம்மளோட உயிரெல்லாம் காப்பாற்றிட்டாரா அப்படின்னு கூட நான் நினச்சேன் நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்பு. ஏன்னா பாகிஸ்தான் வந்து அணு ஆயுத சோதனை வச்சுட்டாங்க, பண்ணிட்டாங்க, சக்ஸஸ். இப்போ அணுகுண்டு பாய்ஸ் வந்து இப்போ கடிச்சு போகிறது தான் மீதி பாக்கி இப்போ நம்ம மீது. அப்போ தான் ஓடி வந்து தலைவர் வந்து let's make a deal அப்படின்னு இருப்பார். யார்? இந்தியா இந்தியாவையும் பாகிஸ்தானையும் கொஞ்சம் அமைதியாயிருச்சு. இல்லைன்னா அந்த சோதனை பண்ண அணுகுண்டை வந்து அணுகுண்டு பாய்ஸ் வந்து வீசுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னாங்க. அப்போ தான் நான் நினச்சி பார்த்தேன், ஒருவேளை மனுஷன் கொஞ்சம் கொஞ்சம் உண்மையாக தான் சொல்லுவாரோ, ட்ரம்ப் அவர்கள் நம்ம உயிரெல்லாம் காப்பாற்றிட்டாரா, எங்கள் எங்களின் உயிரை காப்பாற்றிய உத்தமரே அப்படின்னு கூட என் மனசுக்குள்ளே தோணு சொல்லணும்னு தோணுச்சு நான். பட் அது கூட நீங்கள் தகுதியான ஆளா அப்படின்னு இன்னொரு ஆங்கிளில் கூட பார்த்துக்கலாம். ஏன்னா உங்களை நம்ப முடியல பாஸ், உங்களை நம்பவே முடியல, எந்த நேரத்தில் என்ன பண்ணுவீங்கன்றதை நம்ப முடியல. அதனால தான் நாங்கள் அணு ஆயுத சோதனையை வந்து பெரிய அளவுக்கு நாங்கள் முடுக்கி வைக்கப்பட்டிருக்கிறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இன்னைக்கு காலைல கூட ஒரு இன்னொரு செய்திங்க, இந்த அணு ஆயுத சோதனை, இந்த தாக்குதல்கள், இது எல்லாம் தாண்டி ஃபைனலாக அவர் சொன்ன விஷயம் என்னென்னா, நான் வந்து இவ்வளோ வாரம் நிறுத்திட்டேன்னு பாக்கெட்லேயே ஒரு பாகிஸ்தான் எப்படி அணுகுண்டு அக்கில் வச்சுன்னு சுற்றுறாங்களோ, இவர் என்ன பண்ணுறாரு, நான் எத்தனை போர் நிறுத்தினேன் அப்படின்றத ஒரு பேப்பரில் பிரிண்ட் அவுட் எடுத்து அக்கில் வச்சுன்னு சுற்றுறாரு ட்ரம்ப் அவர்கள். அந்த பேட்டி கொடுக்கும்போது இப்படி கோட்டு எடுத்துக்கிட்டார், இப்படி எடுக்கிற அக்கிலேருந்து எடுத்து அந்த பேப்பர் எடுத்து காட்டுற அந்த புகைப்படத்தை பாருங்க, பார் எத்தனை போரை நான் நிறுத்தியிருக்கேன், இந்தியா பாகிஸ்தானில் தொடங்கி எல்லா போரையும் நான் நிறுத்தியிருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே என்னால் சரி ரைட்டு, மனுஷன் வேறு லெவலில் இருக்கிறாரு. I think இப்போ வந்து பிரிண்ட் அவுட் போட்டு இதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, போகிறவங்கிறவங்கள லீஃப் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க எல்லா இடத்துலையும். இந்த நிறைய விளம்பரத்துக்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒவ்வொரு காலேஜுக்கு வெளியில் எங்கெல்லாம் பார்த்தோன்னா நோட்டீஸ் கொடுப்பாங்க நிறையா.
இந்த மாதிரி ம மஞ்சள் நோட்டீஸ் மாதிரி இல்லை அந்த காலேஜோட விளம்பரங்கள் நிறைய மாதிரி நோட்டீஸ் கொடுக்க ஆரம்பிப்பாங்க. இப்போ அது ஒன்று தான் பாக்கி. நாடு நாடாக ஆளை போட்டு இதுக்கப்புறம் ட்ரம்ப் அவர்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து அங்கங்கே நோட்டீஸ் கொடுக்க வேண்டியது தான். இங்கே கூட எனக்கு கூட ஒரு ஒரு லட்சம் நோட்டீஸ் டார்கெட் கொடுங்கப்பா, அங்கே ஆளுங்கள்லாம் இருக்காங்க, நான் கூட சொல்லி எப்படியோ ஒன்று எல்லாத்துக்கிட்டையும் கொடுக்க வைக்கலாம்னு கூட நினச்சேன் நான். எல்லாம் கரெக்டு தான். திரும்புகிற பக்கம்லாம் தாக்கல் நடத்துகிறேன்றீங்களே கோட்டசாமிங்களே. இன்னைக்கு காலையில் மறுபடியும் அமெரிக்கா டிஃபென்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே நாங்கள் வே இது மெக்சிகோ மீது மெக்சிகோ மீது ட்ரக் கார்ட்டல் மீது பெரிய நாங்கள் தாக்கல் நடத்த பயங்கரமான பயிற்சிகள் போயிட்டுருக்கு. எந்த நேரத்துலையும் அமெரிக்காவுடைய படைகள் மெக்சிகோ உள்ளே போயிட்டு ட்ரக் கார்ட்டல் மீது தாக்கல் நடத்துறதுக்கு பழைய திட்டத்தில் இருக்கிறாங்க. அதுவுமே கூடிய விரைவில் நடக்க போகுது. சிஐஏ வந்து உறுதியளிச்சிருக்காங்கன்றாங்க. ஏப்பா என்னதான்ப்பா நீங்கள் ஒரு பக்கம் அமைதி வளம் வளர்ச்சின்னு இப்படி சொல்லிட்டு போகிறீங்க, இன்னொரு பக்கம் திரும்புகிற பக்கம்லாம் வெனிசுலானா தாக்குதல்ன்றீங்க, மெக்சிகோனா தாக்குதல்ன்றீங்க, அங்கே நைஜீரியானா தாக்குதல்ன்றீங்க, அடுத்து மாலிக்கு போயிடுவீங்க. மாலியில் வந்து அல்கொய்தானுடைய கண்ட்ரோல் வருது. அல்கொய்தா யார்? அது இஸ்லாமிய பயங்கரவாதம் தான். அடுத்து அங்கே நாங்கள் தாக்கல் நடத்துனீங்க. என்னப்பா எதுதான்ப்பா நாங்கள் நம்புறது? இந்த பக்கம் அமைதியாக இந்த பக்கம் தாக்குதலா அப்படின்னு இன்னொரு ஆங்கிளில் பார்க்க முடியுது. ஏன்னா நேற்று இரவு கூட அங்கே மெக்சிகோவில் ட்ரக் கார்ட்டல் வந்து ஒரு மேயராக நிற்கிறார். மெக்சிகோவில் வந்து மேயராக நிற்கிறாரு. ஆனால் ஆன்டி ட்ரக் கார்ட்டல் சமயம் அவர் ஜெயிக்கிற மாதிரி சூழ்நிலை இருந்தது. ஆனால் நேற்று இரவு போட்டாங்க, டப்புன்னு போட்டாங்க மெக்சிகோவுக்குள்ளார. அந்த மாதிரி அங்கே ட்ரக் கார்ட்டலினுடைய இது வந்து பெரிய அளவுக்கு நடந்திருக்கு. நான் ஏற்கனவே நிறைய தடவை சொல்லியிருக்கேன். கிளாடியா ஷென்பாம் அவர்களே வந்து ட்ரக் கார்ட்டலுக்கு எதிராக பெருசாக நான் பிடிச்சி கொடுக்குறேன், அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னா அவங்களே போட்டுருவாங்க. அந்த அளவுக்கு அவங்களாம் வளர்ந்து நிற்கிறாங்க. யாருங்க? ரவுடிங்க. ரவுடிங்க வந்து வளர்ந்து நிற்கிறாங்க மெக்சிகோவுக்குள்ளார. அந்த ரவுடிங்களை ஒழிக்கிறதுக்காகவே நாங்கள் கிளம்ப போகிறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பதிவு. ஃபைனலாக ஃபைனலாக இல்லை, அடுத்த கட்ட பதிவாக எல்லாத்தையும் நான் வந்து ஏற்றுக்குவேன், ஆனால் கனடாவை மட்டும் எனக்கு ஏற்றுக்கிறது ஏனோ மனசு வரவில்லை. அதனால் நான் மன்னிச்சிட்டேன். ஏன்னா என்கிட்ட மன்னிப்பு கேட்டாங்க, நான் மன்னிச்சிட்டேன். ஆனால் பழைய ட்ரேடு ஒப்பந்தத்துக்கு நீங்கள் தயாரானா இல்லை, அது மட்டும் இல்லை, இன்னும் எனக்கு கொஞ்சம் வந்து கொஞ்சம் ஸ்பேஸ் வேணும், எனக்கு கொஞ்சம் டைம் வேணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறார். பாரேன், இந்த பறந்து விழிந்த இந்த பூ உலகில் யாராவது எதிர்பார்த்தீர்களா? ட்ரம்ப் வர்றதுக்கு முன்பு கனடா அவர்களுக்கு எதிரியாகவும் சீனா அவர்களுக்கு நண்பனாகவும் யாராவது எதிர்பார்த்திருப்பாங்களா? மேலே இருக்கின்ற கடவுள் கூட எதிர்பார்த்திருக்க மாட்டார் இப்படி ஒரு நிகழ்வு நடக்கும் என்று. பார்த்தீர்கள் என்றால் பூ கோலத்தையே திருப்பி போடுகிற செய்தி கனடா என்று எதிரியாகிவிட்டது, சீனா அவர்களுக்கு நண்பனாகிவிட்டது. எத்தனை மணி நேரத்திற்கு எத்தனை நாட்களுக்கு என்று தெரியவில்லை. ஆனால் இது பெரிய ஒரு செய்தியை கூட நம்ம பார்க்கலாம். ஆனால் இருந்தாலும் இன்றைக்கி காலைல கூட ப்ளூ பாக்ஸ் வந்து விடாத கத்திட்டு இருக்கிறாங்க, கியான் கியான் கியான்னு கத்திட்டு இருக்காங்க. நீங்கள் ஏன்ப்பா கத்திட்டு இருக்கீங்கன்னா, பாஸ் இந்த மாதிரி சீனா வந்து பாஸ்னா நான் அவங்களுக்கு ஜென்ரலாக பத்திரிகை சொல்ல சொல்கிறேன் நான். சீனா வந்து ஃபேக்காக ஒரு ஜிபிஎஸ் மாதிரி ட்ராக் பண்ணி வேறு எங்கேயோ இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அவங்க ரஷ்யா கிட்டேருந்து வாங்குறாங்க. உண்மையான கப்பல் வந்து யாராலையும் எங்கேயும் ட்ராக் பண்ண முடியாத அளவுக்கு அவங்க சிக்னலை வந்து கம்ப்ளீட்டாக ஆக் பண்ணிட்டு நம்ம வந்து ட்ராக் பண்ண முடியாத அளவுக்கு போயிட்டுருக்காங்க. இல்லை பாஸ், நம்ம ஏமாந்துட்டோம், நாங்கள் வந்து எங்களுக்கு தெரியும் அவங்க வந்து ஆயில் வந்து கொடுத்துட்டு தான் இருக்காங்க அப்படின்ற மாதிரி இன்றைக்கி ப்ளூம்பர்க் சொல்கிறாங்க. இவங்க ஏதோ வந்து புதுசாக கண்டுபிடிச்ச மாதிரி வந்து சொல்கிறாங்க ப்ளூம்பர்க் வந்து. ஐயா, அது புது புதிய செய்தியெல்லாம் இல்லை, இதெல்லாம் எங்களுக்கு தெரிஞ்ச செய்தி தான். இதுக்கப்புறம் சின்ன சின்ன நிறுவனங்களாக உருவாக்கி அங்கேருந்து வாங்கிட்டு தான் இருக்காங்க. நீங்கள் தான் பெருமையாக சொல்லிகிட்டு இருக்கீங்க. இருந்தாலும் இப்போ சீனா வந்து good boys, very very good boys ஆகிட்டாங்க. அதனால் அங்கே எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்றது அங்கே சொல்ல முடியுது. நம்ம அடிஷ்னலாக இப்போ நம்ம எங்கள் இங்கே போயிடலாம், ரஷ்யா கிட்ட போயிடலாம். குறிப்பாக யூகே வந்து ஸ்ட்ரோம் ஷேடோ, அந்த ஸ்ட்ரோம் ஷேடோ வந்து ஏற்கனவே ஓரளவு கொடுத்தாங்கன்னா நல்ல ரிசல்ட் தான், அருமையான ரிசல்ட் தான். அதனால் ரொம்ப அதிகமாக கொடுத்துட்ருக்காங்க இப்போ உக்ரைனுக்கு. உக்ரைனே வந்து போதும் போதும் அப்படின்னா கூட இல்லை இல்லை ரெண்டு சாப்பிடுங்க பரவாயில்ல, ரெண்டு கொடுத்து எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா வைங்க பிரச்சனை நான் கொடுக்குறத வச்சுக்கோங்க அப்படின்னு வலுக்கட்டாயமாக கொடுத்துட்ருக்காங்களாம் யூகே. யூகேயை பொறுத்த வரைக்கும் உக்ரைனுடைய வெற்றி வந்து உறுதி செய்யப்பட வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறது அப்படின்றத நம்ம சொல்ல முடியும். நம்ம கனடா வந்து இன்றைக்கி இன்னொரு விஷயத்த சொல்லியிருக்காங்கன்னா, ரஷ்யானுடைய ஒரு கார்கோ விமானம் ஒரு மூணு வருஷமாக கனடாவுக்குள்ளே இருக்க வந்து எடுத்துகிட்டு போக முடியாமல் வந்து பெரிய அளவுக்கு அங்கே இருக்குது. அந்த கார்கோ விமானத்தை வந்து நாங்கள் உக்ரைனுக்கு கொடுத்துடலான் இருக்கோம். ஏன் எத்தனை நாள் தான் இங்கே இருக்கிறது, இது மாதிரி திருடி கொடுக்குறது எங்களுக்கு ரொம்ப கொஞ்சம் ஈக்குவல் தான், அதனால் அங்கே கொடுத்துடலான்ற மாதிரி சொன்னாங்க. போலந்து, லிதுவேனியா, லாட்வியா இந்த மூன்று நாடுகள் வரலாற்று சாதனை படைத்திருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து இந்த போர் ஆரம்பித்ததுக்கப்புறம் இரண்டு லட்சம் இல்லீகல் மைக்ரன்ஸை வந்து நாங்கள் பெலாரஸ் வழியாக வந்து தடுத்துருக்குறோன்றாங்க. பெரிய சாதனைங்க, மிகப்பெரிய ஒரு சாதனை. அதையும் மீறி ஒரு நாளைக்கு அறுபத்தி மூணுலேருந்து எண்பது பேர் பக்கம் வந்துட்டே தாங்கிறாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. பின்லாந்து தான் வந்து பின்லாந்து ஸ்டப் அவர்கள் தான் ஒய் not November இருபத்தொன்று இருபத்தி ரெண்டில் சாரி நான் வந்து நெதர்லாந்து சொன்னேன்னா ஜி டுவெண்ட்டி சம்மிட் வந்து எங்கள் ஜோஹன்பர்க்கில் நடக்குதுங்க. ஜோஹன்பர்க்னா சவுத் ஆஃப்ரிக்காவில் நடக்குதுங்க. அதை நான் மிஸ் பண்ணிட்டேன் நான். அந்த இடத்துல வந்து ஏன் புடின் அவர்களும் ட்ரம்ப் அவர்களும் மீட் பண்ணக்கூடாது, அதை ஏற்படுத்தினா ஓரளவுக்கு அமைதி ஏற்படுத்துகிறன்றாங்க. என்ன பாய்ஸ், நீங்கள் தான் தயாராக இருக்கீங்களே, எல்லை பகுதியில் சுட்டு தள்ளுவதற்கு தயாராக இருக்கீங்களா, அப்புறம் என்ன நீங்கள் தான் பயங்கரமான ஆளாச்சு அப்படின்னு நினச்சி இஸ்ரேலுக்கிட்ட போயிடலாம். இஸ்ரேலுக்கிட்ட போகும்போது அந்த வரைபடத்தை பார்க்குறீங்களே, இந்த வரைபடத்தில் ஒரு வட்ட வட்டமாக அங்கங்கே இருக்குது பாருங்கள். கடந்த இரண்டு நாட்களாக இஸ்ரேல் நடத்திய ட்ரோன் தாக்குதல்களும் வான் தாக்குதல்களும் விமான தாக்குதல்களும் அடங்கும். பெரிய அளவுக்கு தாக்கல் நிகழ்த்திட்டு இருக்காங்க. நபாட்டியா நபாட்டியான்ற பகுதியில் நேற்று இரவு கடுமையான தாக்குதலும், அப்புறம் வந்து கஃபர் ருமான்ன்ற ஒரு இடத்துல ஒரு முக்கியமான ஹிஸ்புல்லானுடைய தலைவர் கொல்லப்பட்டதாகவும் சொல்கிறாங்க. எனவே இஸ்ரேல் வந்து கோட்டாவின் அடிப்படையில் ஹிஸ்புல்லானுடைய அடுத்தடுத்த முக்கிய நபர்களை ட்ரோன் தாக்குதல்கள் மூலம் கொன்று தாக்குதலை நடத்தி கொண்டே இருக்கிறார்கள். அதனால் அவுன் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, நம்ம வீரர்களும் தயாராக இருங்க, எல்லை பகுதியில் நம்ம முதல் முறையாக இஸ்ரேல் எதிர்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வருது. நம்மளும் எத்தனை நாள் அமைதியாக செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை. பட் நம்மக்கிட்ட ஒரு சில நிர்பந்தங்கள் கொடுக்கும்போது நம்ம வேறு வழியில் நாட்டோட அமைதியை காக்க வேண்டிய ஒரு தருணம்ன்றாங்க. ஏன்னா இந்த இடத்துல லெபனான் எதிர்த்து வர வேண்டிய ஒரு சூழ்நிலை. சப்போஸ் அவங்க எதிர்த்து வரலன்னா லெபனான் மக்கள் நம்மளை காக்க வர்றது வந்து ஹெஸ்போலாவா அப்படின்ற ஒரு பிம் ஒரு பிம்பத்தை உருவாக்கிடும். அதுக்கப்புறம் லெபனான் அரசாங்கம் ஒன்றும் இல்லாமல் போயிடும். அதனால் அவங்க இப்படி ஒரு ட்ராமா கிரியேட் பண்ணுறாங்க. நாங்கள் இஸ்ரேலை எதிர்க்க தயாராக இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இராணுவ வீரர்களை கொண்டு வந்து நபாட்டியா பகுதி வரைக்கும் ஃபுல்லாக நிறுத்த வச்சுட்டாங்க. ஃபுல்லாக நாங்களும் தயாராக இருக்கோன்ற மாதிரி இது ஒரு ட்ராமா மாதிரி தான். ஹெஸ்புல்லா இல்லைன்னா அங்கே இருக்கிற மக்கள் என்ன நினைப்பாங்கன்னா, இஸ்ரேலை இவ்வளோ அடிச்சும் அவனவர்கள் வந்து எதிர்த்து பேசலை, அட்லீஸ்ட் இராணுவ வீரர்களை கூட தயார்படுத்தலைன்னா நாளைக்கு ஹெஸ்புல்லாவும் ஆயுதங்களை போட்டு சரண்டர் ஆகிட்டாங்கன்னா லெபனானை யார் காப்பாற்றுறது அப்படின்ற ஒரு எண்ணம் மக்களுக்குள்ளே வந்துடும். அது ஆளுகின்ற ஆட்சிக்கு வந்து இன்னும் மோசமான சூழ்நிலை ஏற்படுத்திடும். அதனால் நாங்கள் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு ஒரு ஹைலி கிரியேட்டட் ட்ராமான்னு நான் பார்க்குறேன். நான் பர்சனலாக அவங்க என்னன்னாலும் மனசில் வச்சுக்கிட்டோம், நான் அப்படி நினச்சேன். நான் மூணு உடல்கள், அதாவது நேற்று காலைல நான் ரெண்டு சொன்னேன், மூன்று உடல்கள் காசாவிலிருந்து இஸ்ரேலுக்கு கொடுத்து ரிட்டர்ன் அனுப்பிட்டாங்க. அதனால் இந்த இடத்துல ஒரு பதற்றம் இருந்துகிட்டே இருக்குது இஸ்ரேல். அதாவது எங்களுக்கு இறந்த உடல்கள் வரலன்ற ஒரு பதற்றம் இருந்துகிட்டே இருக்குது. ஹமாஸ்னுடைய டெலிகேஷன் வந்து துருக்கிக்கு போயிருக்கிறார். துருக்கிக்கு போயிட்டு எர்டோகன் அவர்கள்கிட்ட தலைவரே ஏதோ ஒன்று பார்த்து பேசி விடுங்க, நல்லதாக நல்ல ரிசல்ட்டாக கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள் வாங்க அப்படின்ற மாதிரி வந்து கூப்பிட்டுருக்குறாங்க. அப்புறம் ஈரான்கிட்ட போயிடலாம். ஈரான் வந்து ஐதுல்லா அலி காமேனி அவர்கள் வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, எங்களை வந்து கூப்பிட்டுட்டே இருக்கிறாங்க அமெரிக்கா, நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்த தயாராக தான் இருக்கோம். ஆனால் பட் ஒன் திங், அவங்க வந்து இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடாது, எதுவுமே பண்ணாமல் இருந்தாங்கன்னா நாங்கள் வந்து அவங்கக்கிட்ட பேசுறது நாங்கள் தயாராக இருக்கோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டாங்க. சரி ரைட்டு, இது இப்போதைக்கு ஆகிற காரியம் இல்லை. ஆனால் ஈரான் கேர்ஃபுல்லாக இருங்க. தெஹ்ரானில் கடுமையான தண்ணீர் பஞ்சம் இன்னும் ஒரு ஒரு வாரத்துக்கு மட்டும்தான் வரும், அதுக்கப்புறம் இல்லை. தண்ணீர் பஞ்சம் வந்து உள்நாட்டுக்குள்ளே அடுத்தடுத்து பெரிய இஷ்யூவாக மாறிச்சு அப்படின்னா உங்களால் சமாளிக்க முடியாமல் போயிடும். அது வேறு விதமாக திரும்புவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஏற்கனவே இஸ்ரேல் தரப்பில் என்ன சொன்னாங்கன்னா, கடல் நீரை குடிநாக்கிற குடிநீராக்கிற திட்டத்தில் ஈரானுடைய மக்களுக்கு நாங்கள் முழு சேவை அளிக்க தயாராக இருக்கிறோம், நிறைய எங்ககிட்ட டெக்னாலஜிலாம் இருக்குன்ற மாதிரிலாம் சொல்லி அந்த மக்களை கன்வின்ஸ் பண்ணியிருந்தாங்க. அது வேறு விதமாக மாறிடும் ஒன்று. ஆல்மோஸ்ட் ஏழ்நூறு சீனானுடைய கா காரை வந்து ஏற்கனவே ரஷ்யானுடைய ரஷ்யான்னு வருது பாருங்கள், இஸ்ரேலினுடைய ஆஃபீஸர்ஸ்க்கெல்லாம் கொடுத்துருந்தாங்க. அந்த ஏழ்நூறு காரையும் வந்து ரிட்டர்ன் வாங்குறாங்க. ரிட்டர்ன் வாங்கிட்டு நாங்கள் வேறு யூஸ் பண்ண போகிறோன்ற மாதிரி சொன்னாங்க. இப்போ போனீங்கன்னா செகண்ட் ஹேண்டு கார் வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா இஸ்ரேல் போனீங்கன்னா அந்த ஏழ்நூறு காருமே ரொம்ப சீப்பு கொடுப்பாங்க, ரொம்ப மட்டி அடிமட்ட ரேட்டு கொடுப்பாங்க. ஏன்னா ரொம்ப எல்லாமே ஃபஸ்ட் ஹேண்டாக வாங்கின கார் தான். ஆனால் இப்போ என்ன ஆச்சுன்னா அவங்களுக்கு சந்தேகம் வந்துச்சு, சீனா வந்து ஸ்பை வேலை பார்ப்பதற்கு உள்ளே ஏகப்பட்ட வேலை செஞ்சுருக்காங்கன்னு அடிப்படையில் ஏழ்நூறு வெஹிக்கிள் வந்து வித்ட்ரா பண்ணிட்டாங்க. எல்லாம் கொண்டு வந்து ஒரு இடத்துல சேர்த்துங்கன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. முடிஞ்சால் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கன்றது ஒன்று.
இஸ்ரேலுடைய பாராளுமன்றத்தில் இனி இஸ்ரேல் மக்களை தாக்கல் நடத்துறதோட கொலை முயற்சி எண்ணத்தோட ஏதாவது நெருங்கினாங்க அப்படின்னாங்கன்னா நிச்சயம் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு தூக்கு தண்டனை கொடுப்பதற்கான நாங்கள் வழிமுறையை செய்கிறோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இந்தியா இந்தியா வந்து ஒரு வருத்தமான செய்தி என்னென்னா, ஒவ்வொரு ஒரு நாளைக்கு இரநூத்தி ஐம்பது இந்தியன்கள் வந்து பைக் ஆக்சிடெண்ட்டோ கார் ஆக்சிடெண்ட்டோ ஓவர் ஸ்பீட்னால் வந்து இறந்து போகிறாங்க. ஒரு நாளைக்கு எவ்வளோ இரநூத்தி எண்பது பேர் ஆக்சிடெண்ட்டால் இறந்து போகிறாங்க. கை கால்கள் எல்லாம் இன்னும் இழக்கிறது, அது இன்னும் ஏராளம் பேர், அது ஐநூறு பக்கம் வருதுன்றாங்க. நினச்சி பாருங்களேன், மனித உயிர். இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுங்க. இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் நானூற்றம்பதுக்கு தாண்டுன்றாங்க. ஒன்று அது வந்து ஓவர் ஸ்பீடு அப்படின்னா ட்ரங்க் அண்ட் டிரைவ் தான், மெயினாக ட்ரங்க் அண்ட் டிரைவ் தான் ஒன்று. இரண்டாவது கார் கொஞ்சம் ஓட்டி பழகிட்டாலே போதும், அடித்து நொறுக்கி ஸ்பீடாக தும்சம் பண்ணுறது தான் அதிகாலையில் நடக்கிற ஆக்சிடெண்ட்டு. அப்புறம் கிளைமேட்டு, அப்புறம் animal crossing, driving under the influence, அதான் அந்த குடி அடிக்கிறது போகிறது, நண்பர்களோட போகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள். இன்றைக்கி காலைல கூட பாருங்கள், தெலுங்கானாவில் ஒரு பெரிய இன்சிடெண்ட்டு, ஒரு டிப்பர் லாரியும் அங்கே பஸ்ஸும் வந்து மோதிச்சு பத்தொம்பது பேர் இறந்து போயிட்டாங்க. பத்தொம்பது பேர் பக்கம் இறந்து போயிட்டாங்க. நிறைய இந்த மாதிரி சமீப காலமாக இந்த செய்திகள், இந்த ஆக்சிடென்ட் செய்திகள்லாம் வந்து கவலை அளிக்கக்கூடிய செய்தியாக இருக்கிறது. ஸோ சேஃபான ட்ராவல் வந்து நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதை எல்லோரும் பார்த்துக்கோங்கன்னு நான் ஒரு ரெக்வஸ்ட்டாகவே வச்சுக்கிறேன் உங்ககிட்ட. அப்புறம் இந்தியா செய்த மற்றொரு சாதனை, heaviest naval communication satellite C M zero three, huge huge success India. நம்ம அனுப்பின சேட்டலைட் வந்து இந்த சேட்டலைட் நம்ம நேவிக்காக வந்து அனுப்பியிருக்கோம். ஏற்கனவே நம்ம ஆப்ரேஷன் சிந்தூருக்கு வந்து இந்த மாதிரி நம்ம அதிநவீன சேட்டலைட் தான் நம்மளுக்கு மிகப்பெரிய அளவுக்கு உதவியாக இருந்தது. அப்புறம் பாகிஸ்தானோட நடவடிக்கை எல்லாமே இப்போ நம்ம நேவல் சேட்டலைட் வந்து ரொம்ப அதிநவீன நேவல் சேட்டலைட், ரொம்ப ஹெவியஸ்ட் சேட்டலைட் அனுப்பிச்சிருக்கோம். இன்னும் நம்ம சக்ஸஸை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம்ன்றது கூடுதல் தகவல். ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.